இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். ஒரு தாய் தகப்பங்க, பெற்றோர் அல்லது வயதிலே மூத்தோர்னு சொல்லலாம் சொல்லலாம் இல்லையா, நல்லோர்கள் சின்ன பிள்ளைங்களை பார்த்து சொல்ற வார்த்தை தான், என் வார்த்தையை கேட்டு நட, நான் உனக்கு கெடுதலா சொல்ல போறேன், சரிங்களா, என் வார்த்தையை நீ கேட்டு நடந்தா நீ வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம் என்று சொல்லுவார்கள். மூத்தோர் சொல் கேட்பது சால சிறந்தது. அதிலும் சிறப்பாக பெற்றோருடைய பெற்றோர் தன்னை தன்னை பெற்றெடுத்த தாய் தகப்பன் வார்த்தையை கேட்டு நடப்பது நமக்கு, நம்ம ஒருவன் கெட்டு போக மாட்டோம். நம்ம மனசுல வச்சுக்கணும். பெத்த தாய் தகப்பனுடைய வார்த்தையை நீ கேட்டு உன் வாழ்க்கையில கேட்டு நடந்தால் நீ நிச்சயம் கெட்டு போக மாட்டே. என்றால் தாய் தந்தை தன் பிள்ளைகளுக்கு ஒருபோதும் கெடுதல் சொல்ல மாட்டாங்க. பெத்த பிள்ளை கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. என் பிள்ளை என் வார்த்தையை கேட்டு நடந்தா போதும், என் பிள்ளைக்கு எல்லாம் கிடைக்கும் சொல்லுவாங்க. அற்புதமான ஒரு ஒரு தாயாக தகப்பனாக நம்முடைய யாவே ஆண்டவர். இன்னைக்கு முதல் வாசகம் பார்க்கணும். இன்னைக்கு இஸ்ரேல் மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, ஆண்டவரே திட்டுறாங்கன்னு சொல்லலாம், திட்டுறாங்க. ஆண்டவரே நீங்க எங்களை கை விட்டுட்டீங்க, உங்களுடைய உரிமை சொத்து நாங்க, யாவே ஆண்டவருடைய செல்ல புள்ள நாங்க, எங்களை கை விட்டுட்டீங்க, நாங்க அடிமையா போறோம், கஷ்டப்படுறோம், அப்படி இப்படின்னு. நானா கைவிட்டேன். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க பாப்போம். அஞ்சாதே அஞ்சாதே நான் என்றும் உன்னோடு, எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு. அன்னை குழந்தையை அணைக்க மறப்பாலோ, சின்ன துன்பமும் நெருங்க விடுவாளோ. அன்னை உன்னை மறந்தாலும் உன்னை நானும் மறவேனே. அஞ்சாதே அஞ்சாதே உன்னை நான் காப்பேன். அஞ்சாதே அஞ்சாதே உன்னை நான் காப்பேன். ஆண்டவருடைய வார்த்தை, பயப்படாதே, அஞ்சாதே, திகையாதே, நான் உன் கூட இருக்கிறேன். பால் குடிக்கும் இன்னைக்கு நாற்பத்தி ஒன்று இன்னைக்கு அந்த அந்த ரெண்டு வரி இருக்கு பாருங்க. கடவுள் நம்ம மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காரு பாருங்களேன். பால் குடிக்கும் தன் பிள்ளையை தாய் மறப்பாளா? கரு தாங்கினவள் தன் வயிற்றுல பத்து மாசம் சுமந்து பெத்த ஒரு தாய் தன் பிள்ளைய மறந்து இருப்பாளா?
பால் குடிக்கும் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கிறவள் தன் பிள்ளையை மறந்து இருப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உங்களை ஒருபோதும் மறக்க மாட்டேன். யாவானுடைய வார்த்தையை பாருங்க, நான் மறக்க மாட்டேன். அப்ப ஏன் உங்களை அடிமையா அனுப்புறேன்? என் என் வார்த்தை நீங்க கேட்கலையா? நீங்க நான் தக பெத்தவன் சொல்றேன், நீங்க கேட்க மாட்டீங்களே. நீங்க என் குரலுக்கு செவி கொடுக்க மாட்டீங்களே. என்னை தூக்கி தூரம் போட்டு நீங்க போறீங்களே. சரிங்களா? ஆண்டவருடைய கோபம் தான். இதற்கு மக்கள்லாம் என்ன பண்றாங்க? ஆண்டவரை கேள்வி கேட்கறாங்க, நீங்க கை விட்டுட்டீங்க. இஸ்ரவேலே, நான் உங்களை எப்படி கைவிடுவேன்? யூதாவை எப்ராஹிமை நான் உனக்கு எப்படி கை நெகிழ்வேன்? நீ என் பிள்ளை, நான் கைவிட மாட்டேன். என் வார்த்தையை கேட்டு நடந்தால் என்னென்ன ஆசீர்வாதம் தெரியுங்களா? லிஸ்ட் போறாரு பாருங்க. அப்போ நீ மேய்ச் பசுமையான மேய்ச்சல நீ இளைப்பாறும் ஒரு ஒரு ஆட்டுக்குட்டா குட்டிக்கு ஒப்பாவாய். உனக்கு பசி இருக்காது, தாகம் இருக்காது, இல்லையா? உனக்கு வெயில் இருக்காது, வெப்ப காற்று ஒண்ணு அனல் காத்து கூட உன் மேல படாம நான் பார்த்துக்குவேன். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, வெப்ப காற்று கூட உன் மேல படாது. எப்பொழுது? என் வார்த்தையை நீ கேட்டு நடக்கின்ற பொழுது. என்ன பாருங்க, அப்போ கருணையோடு நான் வழி நடத்துவேன் நான். சரிங்களா? மகிழ்ச்சியில் களி கூறுவாய் நீ. அது போல பாருங்க, அப்போ குழந்தை அந்த தாயோட இரக்கத்தோடு நான் உன்னை பார்த்துக்குவேன். இவ்வாறெல்லாம் ஆண்டவர் என்ன பண்றாரு? நம்மளை பார்த்துக் கொள்வார். எப்பொழுது? அவருடைய வார்த்தையை கேட்டு அவருக்கு செவி கொடுத்து நடக்கின்ற பொழுது. இந்த நற்செய்தி வாசத்துல பார்க்கணும். முழு பகுதி வேண்டாம், ஒரு ஒரு சில பகுதியில் வாசி பார்க்கலாம் பாருங்க. பார்ப்போம், வாசிக்கிறேன். என் வார்த்தைகளை கேட்டு என்னை அனுப்பியவரை நம்புகிறவர் நிலை வாழ்வினை கொண்டிருக்கிறார். ஏசப்பா சொல்றாரு பாருங்க, அப்ப என் வார்த்தையை கேளுங்க, என் வார்த்தையை கேளுங்க, என் வார்த்தையை கொண்டு என்னை அனுப்பிய தந்தையை விசுவசிக்கிறவன் நம்புகிறவன் நிலை வாழ்வினை கொண்டிருக்கிறான். என் வார்த்தையை கேட்டு, எங்க அதுதான் அங்க பிரச்சனையே. ஆண்டவர் போதிக்கிறாரு, பேய்களை ஓட்டுறாரு, இவன் பெயர் செப்புல கொண்டு பேய் ஓட்டுறான். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க எத்தனை பேர் கூட்டினாங்க சொல்லுங்க பாப்போம். எல்லாம் அந்நிய மக்கள் தான் கூடுகிறார்கள். யூதர்கள், இஸ்ரேல் மக்கள் அனைவரும் வந்தார்களா? இல்லையே. இன்னும் ஆண்டவர் வார்த்தை பாருங்க பார்ப்போம். இறை மகனின் குரலை கேட்போர் வாழ்வர். எவன் ஒருவன் கடவுளுடைய குரலை கேட்டு அதை உள்ளத்துல இருத்தி அப்படி வாழ்கிறானோ அவன் தான் நல்ல, அவன் தான் வாழ்வான். இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி. இறை மகனின் குரலை கேட்போர் வாழ்வர்.
ஏசப்பாவுடைய ஒரு ஒரு ப்ராமிஸ், ஒரு சத்தியம் இது. நான் சொல்றேன், என் வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறவன் பாறையின் மீது வீடு கட்டி ஒப்பாவான். வெள்ளம் வரும், காத்தடிக்கும், அசைக்க முடியாது. வெள்ளம் வரும், புயல் வரும், ஒன்னா என்ன நீ பாறை கருங்கல் மேல கட்டி வச்சிருக்கிற நீ வீடு. என் வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறவன் பாறையின் மீது வீடு கட்டியவனுக்கு ஒப்பாவான். அவனுக்கு அழிவு கிடையாது. அந்த வார்த்தை பாருங்க, என் வார்த்தையை கேட்பவர் வாழ்வர். இன்னும் பாருங்க, நல்லது செய்தோர் வாழ்வு பெறுவர். ஆண்டுடைய வார்த்தையை கேட்டு அதை உள்ளூர உணர்ந்து ஆண்டவரை விசுவசித்து அதன் வெளிப்பாடாக நற்செயல்களிலே ஈடுபடுகிறவர்கள் வாழ்வார்கள். இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி. சகோதரர்களே, ஆண்டவருடைய வார்த்தை நம் வாழ்வை வளமாக்கும். இன்றைய தியானம் தான் இன்னைக்கு. ஏனென்றால் இன்றைக்கு தவக்காலத்தில் பயணிக்கின்ற நமக்கு இது ரொம்ப மிக முக்கியமானது. கேட்க ஆனா சொல்ற கேட்க செவிடு கேட்கட்டும். ஆண்டவர் யாரையும் கட்டாயப்படுத்தலை. சீடர்களை அனுப்பிச்சு வைக்கிறாரு, போங்க, எந்த வீட்டில் நுழைங்க போங்க, நற்செய்தி அறிவிங்க. அந்த வார்த்தையை கேட்கக்கூடிய மனநிலை தகுதி அவர்களுக்கு இருந்தால் அந்த வார்த்தை அங்க தங்கும். இல்லைன்னா உள்ள திரும்பி வந்துடும். அவனுடைய வார்த்தையை கேட்க நல்லா கவனிங்க பார்ப்போம். அந்த வார்த்தையை கேட்கிற கேட்கறதுக்கே நமக்கு ஒரு புண்ணியம் பண்ணிருக்கணும். நம்ம ஆண்டவர் வார்த்தை கேட்கறது புண்ணியம் பண்ணிருக்கணும். அதை கேட்டு தம் உள்ளத்தில் அன்னை மரியம் உள்ளத்துல சிந்தித்து ஆழ சிந்தித்து அதை செயல் வடிவமாக செயலை கொண்டு போய் சேர்க்கிறவர் ஆண்டவருடைய ஆசிரியும் அருளையும் பெறுவார். அவர்தான் இம்மையிலும் மறுமையிலும் வாழ்வினை பெறுவார். இங்க திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து. எஸ்ஐ வாசியம் இல்லையா? ஆண்டவரை எங்களை கை விட்டுட்டீங்க, நீங்க உங்களுடைய சிறப்பான பிள்ளைங்க, நாங்கள் எங்களை விட்டுட்டீங்க நீங்க என்று மக்கள் எல்லாம் ஆண்டவர் பார்த்து குறை சொல்றாங்க பார்த்தீங்களா? திருப்பாடல பாருங்க பார்ப்போம். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர், எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பாருங்க. ஆண்டவர் பேரன்பு கொண்டவர், சினம் கொள்ள தாமதிப்பவர், அருளும் இரக்கமும் கனிவும் ஆண்டவர் கொண்டவர். தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார். வார்த்தை பாருங்க. எவன் ஒருவன் ஆண்டவரை அண்டி செல்லுகிறானோ, அவருடைய வார்த்தையை கேட்கிறானோ, அந்த வார்த்தை அந்த வார்த்தையை தன் வாழ்வாக்கி நல் நன்மையை தரத்தில் ஈடுபடுகிறானோ, ஆண்டவர் அவன் பக்கத்துல இருக்காரு. நான் சொல்லலை, அவனுடைய வார்த்தை சொல்லு.
உண்மையாக ஆண்டவரை தேடிச் செல்கிறவர்களுக்கு அண்மையிலேயே ஆண்டவர் இருக்கிறார். இன்னும் பாருங்க பார்ப்போம். தடுக்கி விழும் யாவரையும் ஆண்டவர் தாங்குகிறார், தாழ்த்தப்பட்ட யாவரையும் ஆண்டவர் தூக்கி விடுகிறார். சகோதரர்களே, கடவுள் தம் பிள்ளைகளை ஒருபோதும் கைவிட மாட்டார். தாய் தன் பிள்ளையை மறப்பாலோ, கருத்தாங்க தன் பிள்ளையை மறந்து இருப்பாலோ, அவங்களே மறந்தாலும் சரிதான் ஐயா. ஏசப்பா சொல்றாரு, தூய ஆவியான ஆண்டவர் சொல்றாரு, யாவை இறைவன் சொல்றாரு, நான் உங்களை மறக்க மாட்டேங்க என்று. சகோதரர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை வாழ்வாக்குவோம், ஆண்டவருடைய இணைந்து நன்மை செய்வோம், அவருடைய ஆசிரியை பெற்று வாழ்வாங்க வாழ்வோம். சந்திப்போம்.